இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற 2025 நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் வரப்போகிற ஒரு பிக்கெஸ்டான ஒரு மாற்றத்தை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் வந்து இப்போ வந்து வந்திருக்குது. அந்த அப்டேட் பற்றின இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷனையும் இமீடியட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற 2025 வரப்போகிற அந்த ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கான ஊதிய உச்ச வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக போகுது. அதுதான் வரப்போகிற ஒரு முக்கியமான மாற்றம். ஸோ ஊதிய உச்ச வரம்புனா என்ன, இது யாருக்கு பெனிஃபிட், இதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற 2025 பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா 2025க்கான புதிய பட்ஜெட் தாக்கல் வந்து பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட் தாக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கான ஊதிய உச்ச வரம்பு, ஸோ இதை வந்து அதிகப்படுத்தி ஒரு புதிய சட்டத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஊதிய உச்ச வரம்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இது வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நான் வந்து ஒரு சேலரி ஸ்லிப் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊதிய உச்ச வரம்பு அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி கால்குலேட்டட் வந்து பண்ணுறது, எது ஊதியம் அப்படிங்கிறத வந்து கால்குலேட்டட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட சேலரி ஸ்லிப் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அந்த கம்பெனியோட சேலரி ஸ்லிப் வந்து எடுத்திருக்கேன், உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த சேலரி ஸ்லிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்மளோட சேலரியை வந்து ஸ்பிளிட்டட் பண்ணி வந்து போட்டிருப்பாங்க. இதில் நமக்கு எவ்வளோ இஎஸ்ஐ பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ பிஎஃப் வந்து பிடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட earning basic, DA, HRA, special allowance, OT எல்லா அமௌண்ட்டும் போட்டு இங்கே வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஊதியம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுற அமௌண்ட் எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசிக் ப்ளஸ் டிஏ, இந்த ரெண்டு அமௌண்ட்டை மட்டும்தான் கால்குலேட் வந்து பண்ணுவாங்க. இந்த ரெண்டு அமௌண்ட்டோட டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15,000, 15,000க்கு கீழே இருந்ததுன்னு வைங்களேன், உங்களோட அக்கௌண்ட்லேருந்து கட்டாயம் பிஎஃப் வந்து டெபிட்டட் வந்து பண்ணணும். இது கவர்மெண்டோட ரூல்ஸ். உங்களோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ரெண்டை தான் சேலரின்னு சொல்கிறேன், அந்த பேசிக் ப்ளஸ் டிஏ வந்து 15,000க்கு மேலே ஒரு ரூபாய் நீங்கள் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து பிஎஃப் வந்து பிடிக்க மாட்டாங்க. பட் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களோட கம்பெனியில் இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் வந்து பிஎஃப் வந்து பே பண்ணலாம். பட் உங்களோட இந்த டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15,000க்கு கீழே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டாயம் பிஎஃப் வந்து பிடிப்பாங்க. ப்ளஸ் பென்ஷனும் வந்து டெபிட்டட் வந்து பண்ணுவாங்க. 15,000க்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா பிஎஃப் வந்து பிடிப்பாங்க. ஆனால் பென்ஷன் வந்து டெபிட்டட் வந்து பண்ணக்கூடாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊதிய உச்ச வரம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இந்த ஊதிய உச்சவரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 2014க்கு முன்னாடி வரைக்கும் வந்து எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 6,500 ரூபாயா மட்டும்தான் இருந்தது. உங்களோட சேலரி வந்து வெறும் 6,500 ரூபாய்க்கு கீழே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிஎஃப் அப்படிங்கிற ஒன்று வந்து பிடிக்கவே செய்வாங்க. பென்ஷனும் உங்களுக்கு டெபிட்டட் ஆகும். இதுதான் 2014க்கு முன்னாடி வரைக்கும் இருந்த ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2014க்கு அப்புறமா பட்ஜெட் தாக்கல் வந்து பண்ணுவாங்களா, அந்த டைம்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஊதிய உச்சவரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 6,500 ரூபாயிலிருந்து 15,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேலரி வந்து 15,000க்கு கீழே இருந்ததுன்னா நமக்கு வந்து பிஎஃப் வந்து பிடிக்கிறாங்க. அதே மாதிரி 15,000க்கு மேலே இருக்கிற நிறைய பேருக்கு பிஎஃப் வந்து பிடிப்பாங்க. ஆனால் பென்ஷன் வந்து டெபிட்டட் வந்து பண்ணக்கூடாது. அப்படி டெபிட்டட் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிஎஃப் கிளைம் பண்ணும்போது உங்களுக்கு ரிஜெக்டட் ஆயிருக்கும். ரிஜெக்டட் ரீசனில் வந்து உங்களோட சேலரி வந்து 15,000க்கு மேலே இருக்குது, உங்களுக்கு எதுக்காக பென்ஷன் டெபிட்டட் பண்ணியிருக்காங்க, இதை கிளாரிஃபை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு ரீசன் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து சொல்றது, உங்களோட சேலரி வந்து 15,000க்கு கீழே இருந்தால் மட்டும் தான் பிஎஃப் வந்து கட்டாயம் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஊதிய உச்சவரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 2024 இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 தான் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற 2025 பட்ஜெட் தாக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 21,000 இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்து பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. பட் மக்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 25,000 இந்த உச்சவரம்பை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதிகப்படுத்தினா நிதிச்சுமை வந்து ரொம்பவே அதிகரிக்கும், அதனால வந்துட்டு இதை வந்து மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா, இப்போ வந்து இந்த பேசிக் பிளஸ் டிஏவோட அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா 25,000 இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிதிச்சுமை அப்படிங்கிற ஒன்று வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ 25,000 இன்க்ரீஸ் பண்ண முடியாது, ஒரு 21,000 வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இஎஸ்ஐக்கு வந்து ஊதிய உச்ச வரம்பு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,000 வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ வந்து டெபிட்டட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 21,000 21,000க்கு கீழே இருந்ததுன்னா உங்களுக்கு இஎஸ்ஐ வந்து டெபிட்டட் வந்து பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 6,600 சில்லற அமௌண்ட் தான் வந்து இருக்குது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐயும் வந்து டெபிட்டட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இஎஸ்ஐக்கு வந்து உச்சவரம்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21,000 வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் நம்மளோட பிஎஃப் அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சவரம்பு வந்து வெறும் 15,000 தான் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸில் இருந்துகிட்டே இருக்குது. அதாவது இஎஸ்ஐ வந்து பிடிக்கணும் அப்படின்னா உங்களோட சேலரி வந்து அதாவது பேசிக் ப்ளஸ் டிஏ வந்து 21,000, பிஎஃப் வந்து பிடிக்கணும் அப்படின்னா உங்களோட சேலரி வந்து 15,000 இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து ரெண்டையுமே நேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, ரெண்டுமே ஒரே ஈக்குவல் லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க 21,000 அப்படிங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரப்போகிற 2025க்கான பட்ஜெட் தாக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த ஊதிய உச்சவரம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 21,000 உயர்த்தப்படுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 21,000க்கு கீழே சேலரி வாங்குற எல்லாருக்குமே பிஎஃப் வந்து கட்டாயம் டெபிட்டட் வந்து பண்ணுவாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் பார்ட்டிசிபேட் வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பென்ஷனுமே வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் 15,000க்கு மேலே சேலரி வாங்குற யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன், மந்த்லி பென்ஷனும் வராது. பென்ஷன் வந்து டெபிட்டடும் வந்து பண்ணாங்க, கிளைமும் பண்ண முடியாது. பட் 15,000க்கு கீழே சேலரி வாங்குறவங்களுக்கு பிஎஃப்பும் வந்து டெபிட்டட் வந்து பண்ணுவாங்க. அது போக பென்ஷனும் வந்து கிரெடிட்டட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நிறைய பேருக்கு வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு அப்டேட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளோட சேலரி வந்து 15,000க்கு மேலே இருக்குதுன்னு வைங்களேன், நம்ம வந்துட்டு பிஎஃப் வந்து எனக்கு வந்து பிடிங்க அப்படின்னு நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ அப்படி நம்ம இன்ஃபார்ம் பண்ணி நம்மளோட அக்கௌண்ட்ல இருந்து பிஎஃப் வந்து டெபிட்டட் பண்ணுறாங்க அப்படின்னா இதில் வந்து நமக்கு கிடைக்காத ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பணம் மட்டும் தான் பிஎஃப்ல வந்து டெபாசிட்டட் ஆகுமே தவிர நம்மளோட எம்ப்ளாயர் வந்து நமக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க. பட் உங்களோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15,000க்கு கீழே இருந்ததுன்னு வைங்களேன், உங்களுக்கு கட்டாயம் பிஎஃப் வந்து டெபிட்டட் வந்து பண்ணுவாங்க. ஸோ 12% நீங்கள் டெபாசிட்டட் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதே 12% உங்களோட கம்பெனியும் உங்களுக்கு டெபாசிட்டட் வந்து பண்ணுவாங்க. டோட்டலாக அப்போ ஒரு மாதத்துக்கு 24% அமௌண்ட் வந்து உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட்டட் ஆகும். இதனால உங்களுக்கு ஃபியூச்சர் சேவிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாகும். பட் 15,000க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாலண்டரியாக பிஎஃப்ல வந்து பணத்தை டெபாசிட்டட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சா அவங்களோட பணம் மட்டும்தான் டெபாசிட்டட் ஆகுமே தவிர கம்பெனி வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. பட் இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற காலங்களில் 21,000 இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். ஸோ அப்போ வந்து இதில் நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ 21,000க்கு கீழே சேலரி வாங்குற எல்லாருக்குமே வந்து பிஎஃப் வந்து கட்டாயம் பிடிக்கணும் அப்படிங்கிறப்போ இது யாருக்கு பிரச்சனையாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரங்களுக்கு பிரச்சனையாகும். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த 21,000க்கு கீழே வாங்குற எல்லாருக்குமே பிஎஃப் வந்து பிடிக்கும்போது ஸோ கம்பெனியும் அந்த 12% டெபாசிட்டட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் நிறைய பேருக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ 15,000க்கு கீழே ஒரு 50 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இதை வந்து 21,000 இன்க்ரீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு 100 பேராவது உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமான பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு 24% நம்மளோட சேலரி கணக்கில் 24% பர் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் டெபாசிட்டட் ஆகும். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபியூச்சர் சேவிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 2025 பட்ஜெட் தாக்கலில் வரப்போகிற அந்த புது அப்டேட். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.